வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்கதையாகி வருகின்ற சூழல் இருந்து வருகிறது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி பல்வேறு நபர்கள் இறந்துவிட்ட சூழ்நிலையிலும், அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்து கிட்டத்தட்ட அறுபத்தைந்து நபர்களுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இறந்துவிட்ட சூழ்நிலையில், இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு மற்றும் அதை வைத்திருப்பதற்கு, எடுத்துச் செல்வதற்கு, நுகர்வதற்கு வந்து கடுமையான தடை சட்ட விதிகள் கொண்டு வர வேண்டும் என்ற கருத்து மேலோங்கியதின் காரணமாக, அதாவது மதுவிலக்கு திருத்தச் சட்ட மசோதா வந்து கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சட்டசபையில் கொண்டு வரப்பட்டது. அது வந்து கவர்னர் ரவி அவர்களுடைய ஒப்புதலோடு அது நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இந்த திருத்தச் சட்டத்தில் என்ன கடுமையான விதிகள் அமல்படுத்தியிருக்கிறார்கள், கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக அதாவது கள்ளச்சாராயம், மது அல்லது மதிமயக்கும் மருந்தை வைத்திருப்பது, தயாரிப்பது, எடுத்துச் செல்வது மற்றும் நுகர்வது ஆகிய நடைமுறைகளுக்கு, செயல்பாடுகளுக்கு தடை விதிக்கப்படுகிறது. மேலும் இந்த கள்ளச்சாராயத்தை வந்து காய்ச்சி அதை விற்று அதனால் வந்து ஒரு நபர் இறந்து விடுகின்ற சூழ்நிலையில் அந்த விற்ற நபருக்கு ஆயுள் தண்டனையும் மற்றும் பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கப்படும் வழிமுறைகள் இதில் வகுக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சுவதற்கு அல்லது வைத்திருப்பதற்கு, விற்பதற்கு இடத்தை அளிக்கின்ற அந்த கட்டிட உரிமையாளர் அவர் மீது அதாவது ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் வரை அபராதமும் விதிக்கக்கூடிய பிரிவுகளும் இதில் உட்புகுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற கடுமையான விதிகள் திருத்தப்பட்டு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அமலுக்கு வந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்தும் இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த சட்ட விதிமுறைகளின்படி செயல்பட்டால்தான் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, விற்பது, நுகர்வது போன்ற நடவடிக்கைகளுக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சூழல் இருக்கும். இப்போ வந்து அதிகாரிகள் வந்து சரியாக அந்த சட்டத்தை காப்பாற்றுகின்ற அதிகாரிகள் சரியாக செயல்படவில்லை என்றால் அங்கே கள்ளச்சாராயம் அல்லது இதர இதர சமூக விரோத செயல்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. ஆகவே இந்த சட்டத்தை காப்பாற்றுகின்ற அதிகார நிலையில் உள்ள அதிகாரிகளை அவர்களின் உயரதிகாரிகள் கண்காணிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஏன்னா விதிமுறைகள் வந்து அரசு வந்து கடுமையாக ஏற்படுத்தி விட்டால் மட்டும் போதாது, அதை நடைமுறைப்படுத்தும் இடத்தில் அதிகாரிகள் வந்து செவ்வனே செயல்படக்கூடிய சூழலில் இருக்கின்றார்கள். அவர்களை ஆய்வு செய்யுகின்ற இடத்தில் மேலதிகாரிகள் இருக்கின்றார்கள். அப்போ தான் வந்து இந்த சமூக விரோத செயல்களை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து இந்த சமூகத்தை காப்பாற்ற முடியும். அப்போ தான் சட்டம் திருத்தச் சட்டம் இயற்றி கடுமையான விதிகள் கொண்டு வரப்பட்டதன் நோக்கமும் நிறைவேற்றப்படுவதாக இருக்கும். மேலும் பொதுவாக பொ அதாவது உரிமம் பெறாமல் ஒரு இடத்துல வந்து மது அருந்த அனுமதித்த கட்டட உரிமையாளரையும் இந்த விசாரணை வளையத்தில் கொண்டு வரப்படுகிறார்கள். மேலும் அந்த கட்டடத்தை வந்து தாசில்தார் நிலையில் அந்த நிலைக்கு குறையாத இருக்கிற அலுவலர்கள் வந்து அந்த கட்டடத்தை வந்து மூடி சீல் வைக்கலாம் என்றும் இந்த சட்டத்தில் விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி தண்டனை பெற்ற ஒரு நபரை அந்த பகுதியிலிருந்து வேறு பகுதிக்கு வெளியேற்றுவதற்கு மதுவிலக்கு போலீசார் அல்லது புலனாய்வு போலீசார் வந்து நீதிமன்றத்தில் உரிய மனு தாக்கல் செய்து அதன் அடிப்படையில் உத்தரவு பெற்று இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுகின்ற, விற்கின்ற அல்லது நுகர்கின்ற அந்த வழக்கில் தண்டனை பெற்ற நபரை அவர் வசிக்கின்ற பகுதியிலிருந்து வேறு வசி வேறு பகுதிக்கு வந்து மாற்றக்கூடிய நிலையும் இந்த சட்டத்தில் புகுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இதுபோன்ற கள்ளச்சாராய மரணங்கள் வந்து தொடர்கதையாகி வருகின்ற சூழ்நிலையில் இதை தடுப்பதற்கு அரசு வந்து சட்ட விதிமுறைகளை வந்து சட்டசபையில் நிறைவேற்றி அதை வந்து ஒப்புதலும் பெறப்பட்டுள்ள நிலையில் அதை நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பொறுப்புணர்வோடும் கடமை உணர்வோடும் பணியாற்றக்கூடிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அப்போ தான் இந்த சமூகத்தை காக்கின்ற வந்து பொறுப்பும் அந்த சட்டம் இயற்றிய நோக்கமும் நிறைவேறுவதாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இதுபோன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்து வருகிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்கள் மற்றும் வீடியோக்களை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.